இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun தொலைக்காட்சியில் ஆரம்பித்த நாளில் டிஆர்பி டாப்பில் இருந்துட்டு வர serial தான் சிங்கப்பெண்ணே. கிராமத்தில் தைரியமாக வலம் வந்த ஒரு பெண் குடும்ப சூழ்நிலை காரணமாக சம்பாதிக்க சென்னைக்கு வராங்க. கார்மெண்ட்ஸில் வேலை செய்ய ஆரம்பித்த ஆனந்தி ஒவ்வொரு நாளுமே நிறைய சவால்களை சந்திச்சுட்டு வராங்க. இப்போ கதைக்களத்தில் தன்னோட கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்க போராடிட்டு வராங்க. இதுக்கு இடையில அன்புவோட அம்மா மூணு மாசத்துல உனக்கு திருமணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்க. என்னை காதலிச்சு என்னை காதலிச்ச அன்பு அவரோட வாழ்க்கையில நல்லா இருக்கணும், இந்த நிலையில இருக்கிற நான் அவரை எப்படி திருமணம் செய்ய முடியும் அப்படின்னு ஆனந்தி அதிர்ச்சி முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு நடுவுல அன்புவோட மாமா பெண் துளசி அவங்களோட வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்கறாங்க. துளசியா நடிகை பூஜிதா சிங்கப்பெண்ணே சீரியல்ல நியூ என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இவங்க தற்பொழுது ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற கெட்டி மேளம் தொடர்லையும் நடிச்சிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.